கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் வந்து வெறும் ஹார்ட்டுக்கு மட்டும் கிடையாது சார்.
Okay.
Heart ஹார்ட்லேருந்து வெளியே வந்த ரத்த குழாயிலோ சேர்த்து வர வேண்டிய நோய் எது இருந்தாலும் அது கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்ன்னு சொல்லிடும்.
Okay.
So ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தது, அது சரியான டைம்ல ட்ரீட்மெண்ட் பண்ண முடியல அப்படின்னா பேஷண்ட் கார்டியாக் அரெஸ்ட் ஸ்டேஜ் கூட போயிடுவாங்க.
Okay.
Cardiac அரெஸ்ட்னா ஹார்ட் வந்து சடனாக நின்றுடும். ஒரு டூ மினிட்ஸ் பிரெயினுக்கு பிளட் சப்ளை போகலைன்னா Patient கோமாக்கு போயிடுவாங்க.
Okay.
ஸோ அதனால ஹார்ட் அரெஸ்ட் வேற, ஹார்ட் அட்டாக் வேற. யங் ஏஜ்லேருந்தே even student should be become aware of that. ஒபிசிட்டினா என்ன, ஒபிசிட்டினால வந்த காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன, சுகர் பிபி வராமல் எப்படி காப்பாற்றணும், ஒரு நல்ல ஹெல்த்தி lifestyle ஃபாலோ பண்ணுறது, அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறது. இப்போ ஒரு family history of heart disease இருக்கிறது, so they are more prone to get a heart attack. இந்த நாடி துடுப்பு குறைச்சிட்டு பேஷண்ட்டுக்கு மயக்கம், தலை சுத்தல், மூச்சு வாங்குறது நிறைய தொல்லை வரும்.
ஓகே.
அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது அது சப்போர்ட் பண்ணுறதுக்கு எக்ஸ்டர்னலாக ஒரு பேட்டரி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம்.
ம்.
அதுதான் பேஸ்மேக்கர்.
ராணி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்னடா உனக்கு எதையுமே இல்லையா, இறக்கமே இல்லையான்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இதயத்துக்கு நேரக்கூடிய ஆபத்துகள் என்ன, அதில் நோய் உண்டாகிற நோ நோய்கள் என்ன, அதுக்குண்டான தீர்வுகள் என்ன அப்படின்றதுக்கு இந்த நிகழ்வில் நமக்கு விளக்கம் தர காத்திருக்காங்க கார்டியாலஜிஸ்ட் டாக்டர் அஸ்வானி லதா அவர்கள். அவங்க நீங்கள் இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் இருந்திருக்கு நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பெருமைன்னு கூட நம்ம சொல்லலாம். அவருக்கு நம்ம ராணியின் சார்பாகவும் ராணி குடும்பத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை வணக்கங்களும் தெரிவித்துக் கொள்வோம்.
நமஸ்தே சார்.
டாக்டர், இந்த கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்ன்னு சொல்கிறாங்க, அப்படின்னு என்ன? What's mean by cardiovascular diseases ma'am?
Sir, cardiovascular disease வந்து வெறும் ஹார்ட்டுக்கு மட்டும் கிடையாது சார்.
Okay.
Heart ஹார்ட்லேருந்து வெளியே வந்த ரத்த குழாயிலோ சேர்த்து வர வேண்டிய நோய் எது இருந்தாலும் அது கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்ன்னு சொல்லிடும்.
Okay.
So sometimes பேஷண்ட்டுக்கு வந்து ஹார்ட்லேருந்து வெளியே வர ரத்த குழாய் அயோட்டான்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அது வந்து ஹார்ட்லேருந்து வெளியே வந்து பாடி ஃபுல்லாகவே சப்ளை பண்ணிடும்.
ஓகே.
ஸோ அதில் தொந்தரவு வந்தாலும் அது கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் தான் வந்துடும்.
ஓகே. ஸோ எல்லாம் கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்ன்றது ஒட்டுமொத்த இதயத்துக்கு ஏற்படுற நோயின்னு சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக ஹார்ட்டு ஹார்ட்லேருந்து வெளியே வர ரத்த குழாய்க்கு சேர்த்து கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்ன்னு சொல்லிடும்.
ஓகே, அந்த வெயின்ஸ்லாம் சேர்த்து சொல்கிறீங்க,
Veins and arteries.
Arteries. Okay. இப்போது நிறைய பேருக்கு வந்து ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறாங்க, சில பேருக்கு வந்து ஹார்ட் என்ன சொல்கிறாங்க, ஹார்ட் அரெஸ்ட்னு சொல்கிறாங்க. What is the difference between heart attack and heart heart arrest?
Sir, heart அட்டாக்னு சொல்லும்போது ஹார்ட்டுக்கு போகிற ரத்த குழாயிலோ அடைப்பு வந்து அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அடைப்பு இருக்கலாம், எயிட்டி பர்சன்ட் அடப்பு இருக்கலாம், நைன்டி பர்சன்ட் கூட இருக்கலாம்.
Okay.
அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது சார்.
Okay.
So hundred percent அட்ட அடப்பு வரும்போது அது ஒரு மேஜர் ஹார்ட் அட்டாக்கு, ஸ்டெமின்னு சொல்லிடும்.
Yes.
So அந்த மாதிரி நேரத்தில் வந்து ஹார்ட்டுக்கு போகிற ரத்த குழாய் ஹண்ட்ரட் பர்சன்ட் நின்றுடும். ஸோ உடனடியாகவே அதில் வந்து ஒரு ஒரு நிமிஷம் கூட ரொம்ப Important.
Okay.
அந்த டைமில் சீக்கிரமாக ஐடென்டிஃபை பண்ணிட்டா, சீக்கிரமாக மெடிசன்ஸ் கொடுத்தா பேஷண்ட் வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லாமல் நல்லா சேஃபாக வெளியே வருவாங்க.
ஓகே.
அது இல்லாத ஹார்ட் அட்டாக் வேற வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே.
என்ஸ்டெமி, அன்ஸ்டேபிள் ஆன்ஜைனான்னு சொல்லிடும்.
Okay.
அந்த மாதிரில வந்து நூறு பர்சன்ட் அடப்பு இருந்தாலும் இல்லைனாலும் ஹார்ட்டுக்கு போகிற ரத்த குழாயில வந்து அடப்புனால ரத்தம் கம்மியாக போயிடும்.
Okay.
So அப்போ பேஷண்ட்டுக்கு வலி வந்துடும். ஸோ அதை டயக்னோஸ் பண்ணுறதுக்கு தான் ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறதுக்கு E C G, echo, cardiac enzyme, C P K M B, troponin இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது சார்.
Okay.
So ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தது, அது சரியான டைமில் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியல அப்படின்னா பேஷண்ட் கார்டியாக் அரெஸ்ட் ஸ்டேஜ் கூட போயிடுவாங்க.
Okay.
Cardiac அரெஸ்ட்னா ஹார்ட் வந்து சடனாக நின்றுடும்.
ஓகே.
ஸோ அது வந்து அதோட வேலையை ஹார்ட் பிளட் பம்ப் பண்ணுறது. அது Blood pump பண்ணாதான் பாடி ஃபுல்லாகவே பிளட் சர்க்குலேஷன் போயிடும்.
Okay. ஓகே.
அரெஸ்ட் ஆன உடனே என்ன ஆகிடும்னா பிளட் பம்பிங் சடனாக நின்றுடும்.
ஓகே.
ஒரு டூ மினிட்ஸ் பிரெயினுக்கு பிளட் சப்ளை போகலைன்னா Patient கோமாக்கு போயிடுவாங்க.
Okay. சரி.
ஸோ அதனால ஹார்ட் அரெஸ்ட் வேற, ஹார்ட் அட்டாக் வேறு.
Okay.
Heart attack can be preventable, can be treatable.
okay. Okay.
அது ட்ரீட் பண்ணாதான் ஹார்ட் அரெஸ்ட்டுக்கு போகாமல் பேஷண்ட் காப்பாற்ற முடியும், போகாமல் காப்பாற்ற முடியும்.
ஓ, நெக்ஸ்ட் லெவலுக்கு போகாமல் காப்பாற்றணும். ஓகே மேம், இந்த ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கணும் அப்படின்னாக்கா என்னென்ன மாதிரியான precautions step we we can take it ma'am?
கண்டிப்பாக சார், இது ஒரு நல்ல கொஷின் அண்ட் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். முக்கால்வாசி எல்லாருக்கும் இந்த அவேர்னஸ் வந்துச்சு.
Okay.
Heart attack heart attack வரக்கூடாது, ஹார்ட் ப்ராப்ளம் வரக்கூடாது, வந்தால் எப்படி, கை வலி வந்தால் போகணுமா, செஸ்ட் பெயின் வந்தால் ஹார்ட் டாக்டர் பார்க்கணுமான்னு. பட் ஆனால் வராமல் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
Okay.
So முக்கியமாக வந்து life style sir, life style modification சொல்லிடும்.
Okay.
அதில் வந்து டயட்டுன்னு பார்த்தா Mediterranean diet is the best diet உலகத்துலவே பார்த்தா, வேர்ல்டு வைட்.
Okay.
So Mediterranean டயட்டில் என்னென்னா நல்ல ஒரு ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸு, நல்ல vegetables rich food, high protein, low fat, இந்த மாதிரி டயட் தான் Mediterranean food sir. But ஆனால் நம்ம இந்தியன் நம்மளுக்கு தேவையான ஃபுட்டுன்னு பார்த்தா ஸோ ஒரு ஃப்ரைட் ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணுறது, ஒரு நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்றது, வீட்டில் சமைக்கிறது சாப்பிட்றது, வெளியே ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணுறது, Untimely சாப்பிட்றது, extra non veg especially red meat மாடரேட்டாக சாப்பிட்றது, நல்ல குட் ஃபேட்டி ஃபிஷ் மாதிரி சாப்பிட்றது.
Okay. ம். ம். Okay. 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 ஓகே.
என்ன நம்மளுக்கு குட் கொலஸ்ட்ராலும் ரொம்ப தேவை. அதே மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ பாடி கேலரிஸ் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டு டெய்லி எடுக்கணும். ஸோ நம்மள வந்து நிறைய எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணிட்டா, நிறைய கம்மி எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணிட்டா, நிறைய ஃபுட்டு எடுத்தால் அதெல்லாம் ஸ்டோர் ஆகிட்டு போயிடும். ஒபிசிட்டி, அது ரிலேட்டட் சுகர், பிபி, இன்னும் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். ஸோ அதனால ஒரு யங் ஏஜ்லேருந்தே even student should be become aware of that ஒபிசிட்டினா என்ன, ஒபிசிட்டினால வந்த காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன, சுகர் பிபி வராமல் எப்படி காப்பாற்றணும், ஒரு நல்ல ஹெல்த்தி lifestyle ஃபாலோ பண்ணுறது, அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறது. And next thing stress level குறையிறது.
Okay
At all levels of profession எல்லாருக்கும், ஈவன் குழந்தைக்கு கூட ஸ்ட்ரெஸ் இருக்கும் nowadays with so much of education system. So stress manage பண்ணுறது.
okay
அதே மாதிரி இப்போ இருக்கிற I T professionals many are doing night shifts. So அந்த மாதிரி எல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறது, ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணணும்.
okay
so and அது இல்லாத ப்ரிவென்டிவ் செக்கப்ஸ். இப்போ ஒரு family history of heart disease இருக்கிறது, so they are more prone to get a heart attack. So அந்த மாதிரி ஆள் வந்து அர்லியராகவே ஒரு தேர்ட்டி ஃபைவ்லேருந்தே கொஞ்சம் preventive health checkups every year பார்க்கறது, சுகர் இருக்குதா, பிபி இருக்குதான்னு மானிட்டரிங் பண்ணுறது, health healthy weight manage பண்ணுறது, இதெல்லாம் பண்ணால் மோஸ்ட்லி ப்ராப்ளம்ஸ் வராமல் காப்பாற்ற முடியும்.
okay ஓகே ஓகே இப்போ இந்த கொஸ்டினுக்கு நீங்கள் நல்லா கரெக்டாக ஆன்சர் சொல்லிட்டீங்க.
ம்
இப்போ what are the necessity causes happen between the heart attack and heart arrest? அதாவது என்னென்ன காரணங்கள் வந்து ஹார்ட் அட்டாக்கும் ஹார்ட் அரெஸ்ட்டும் வரதுக்கு காரணமாக இருக்குது? என்னென்னமான ஹேபிச்சுவல்ஸ் அவங்களுக்கு வந்து அது எதனால அது மாதிரி வருது? நல்லா ஒரு யங் ஏஜாக இருக்காங்க, அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது. ஒரு ஒரு சின்ன up to sixteen years boy, seventeen years பாய்க்கெல்லாம் கூட வருதுன்றாங்க. எதனால மேடம்?
சார், இது வந்து இப்போது ரைட் now கொஞ்சம் நவடேஸ் அது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, யங் பீப்புள் கார்டியாக் அரெஸ்ட் வர்றதுன்னு. ஸோ ஒரு வயசான பிறகு சுகரு, பிபி, கொலஸ்ட்ரால் இருக்கிற ஆளுக்கு வர்றது வேற, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி வர்றது வேற.
ஓகே
யங் பீப்புளோ வந்து ஒரு ரெண்டு மூணு காரணம் இருக்கும் சார்.
ஓகே
அதில் வந்து பார்த்தா ஃபஸ்ட் திங் ஜெனட்டிக் ஏதாவது இருக்கிறதான்னு ரூல் அவுட் பண்ணணும். அண்ட் இன்னொரு வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ரெஸ், extreme ஸ்ட்ரெஸ்ல போயிட்டா stress related cardiomyopathy, stress related M Is, இது எல்லாம் ரொம்ப காமன்.
okay
அதையும் முக்கால்வாசி பார்த்தா மேல் பீப்புளும் அதிகமாக வருது compared to female. That is related to the stress and stress related hormone secretion. அதனால வர்றது கார்டியோ ஸ்ட்ரெஸ் கார்டியோமயோபதின்னு சொல்லிடும். இது எல்லாமே முக்கால்வாசி யங் பீப்புளும் அந்த மாதிரி வருது.
ஓகே
அது இல்லாத ஜெனட்டிக் வேற இருக்கும்.
ஓகே
ஸோ ஜெனட்டிக் வந்து பார்த்தா அது ஒரு ஃபேமிலி ஹிஸ்ட்ரியிலோவே இருக்கும். என் ஃபேமிலியில் சடனாக ஒரு அரெஸ்ட் ஆகிட்டு இந்த ஏஜ்ல என் அங்கிள் ஆயிட்டாங்க, அப்படி உள்ள ஒரு ஹிஸ்ட்ரி சொல்லுவாங்க.
okay
so அந்த மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. பேஷண்ட் இப்போ வந்து ஒரு கிடினஸோ ஒரு செஸ்ட் பெயினோட வந்தாங்க, ஒரு யங் பீப்புள் டீனேஜ் வந்தாலும் ஒரு ப்ராப்பராக ஒரு எவாலுவேஷன் எல்லாம் பண்ணால் தெரிஞ்சிடும். So that we can avoid it.
okay okay then ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு கொஸ்டின் மேம். இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து க ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்றத என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ்க்கு we can know about that?
ம்
அதாவது என்னென்ன மாதிரி சிம்டம்ஸ் வச்சு நம்ம அதை கண்டுபிடிக்கலாம்?
கண்டுபிடிக்க முடியும்னா, யூஸ்வலி எல்லாரும் நினைக்கிறது ஹார்ட் அட்டாக்குன்னா chest pain, left side chest pain வருவான்னு தான் நினைப்பாங்க சார்.
எஸ். ஓகே.
ஸோ முக்கால்வாசி கேசஸில் ஹார்ட் அட்டாக் வந்து லெஃப்ட் சைடட் செஸ்ட் பெயினாக தான் வரும்.
Okay.
But right side chest pain is also very important.
ம்.
Okay, left side chest left side chest pain வந்தால் எப்படி ninety percent probability of having heart டிசீஸ்ன்னு சொல்லிடுமோ, அதே மாதிரி ஒரு ஹை ரிஸ்க் பேஷண்ட்டுக்கு ரைட் சைட் செஸ்ட் பெயின் வந்தால் that is ninety six prob percent probability.
okay.
So that has more probability.
Okay.
So அதனால வெறும் ரைட் லெஃப்ட் சைட் செஸ்ட் பெயினே ஆனால் இல்லை, ரைட் சைட் செஸ்ட் பெயின் கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட். சம்டைம்ஸ் அது எப்படின்னா, நம்ம ஜான் வந்து கீழே தொப்பை நடுவில் இருக்கிற ஏரியா, அதில் வந்து சம்டைம்ஸ் வெறும் லிட்டில் ஃபிங்கர் பெயின் வரலாம், ஆர் வெறும் லெஃப்ட் ஆர்ம் பெயின் வரலாம், ஆர் லோவர் ஜா பெயின் வரும், நெக் பெயின் மட்டும் வரும்.
ம். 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 ஓகே.
ஸோ அது இல்லாத இதெல்லாம் பெயின் ரிலேட்டட் வேரியன்ட்ஸ். பெயின் இல்லாத கொஞ்சம் elderly or diabetic patient, uncontrolled அப்படி இருக்கிற ஆளுக்கு சம்டைம்ஸ் கிடினஸ்ஸாக வரும். அவங்களுக்கு பெயினே இருக்காது, ஆனால் கிடினஸ் இருக்கும், ஆர் வெறும் பால்பிட்டேஷன் இருக்கும், படப்படப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு நடந்தால் மூச்சு வாங்குது எனக்கு, இல்லை இப்போ உட்காந்தாவே மூச்சு வாங்குறது. ஸோ இது எல்லாமே, ஸோ ஹார்ட் அட்டாக் வந்து இதில் எந்த சிம்டம்னால கூட ஒரு காரணமாக இருக்கலாம்.
ஓகே மேம், அடுத்தது இப்போ நிறைய பேருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் அப்படின்னாலே பைபாஸ் சர்ஜரின்னு சொல்லி சொல்கிறாங்க, அப்புறம் வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து it is an compulsory to necessary to do the operation operation பண்ணணும் அப்படின்ற அவசியம் இருக்கா?
No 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 no
இல்லை வேறு எந்த மாதிரியான க்யூர் பண்ணலாமா அவங்கள?
சார், ஃபஸ்ட் திங் வந்து ஹார்ட் அட்டாக்கு எதனால வந்ததுன்னு செக் பண்ணுறது. ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தாவே முக்கியமானது வந்து இசிஜி, எக்கோ, ஒரு பிளட் டெஸ்ட், ட்ராப்னின் இந்த மாதிரி எல்லாம் பார்க்குறது.
ஓகே.
அதில் வந்து சிவியாரிட்டி ஆஃப் ஹார்ட் அட்டாக் தெரிஞ்சிடும்.
ஓகே.
அதுக்கப்புறம் அதோட ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன். ஸோ ட்ரீட்மெண்ட் ஆப்ஷனில் பார்த்தா ஆஞ்சியோகிராம் பண்ணணும். அப்போ தான் அந்த ரத்த குழாயில அடப்பு எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது, என்ன பர்சன்டேஜான்னு தெரிஞ்சிடும்.
ஓகே.
ஸோ அது தெரிஞ்ச பிறகு, ஸோ சப்போஸ் வெறும் ஒரே ஒரு ரத்த குழாயில இருக்கிறது, அப்போ வந்து அது ஸ்டென்ட் வச்சுட்டு பெலூன் பண்ணி கூட சரி பண்ணிக்கலாம். சப்போஸ் அந்த ரத்த குழாயில அடப்பு வெறும் ரத்தம் கட்டி தான் இருக்கிறது, கொழுப்பு கட்டியே இல்லை, ஆனால் ஆஞ்சியோகிராமில் தெரிஞ்சதுன்னா அப்போ அதுக்கு மருந்தே போதும், எந்த ப்ரொசீஜரும் தேவையில்லை.
Okay. Okay. Okay.
இருக்கிற எல்லா ரத்த குழாயிலும் ரொம்ப டிசீஸ் இருக்கிறது, அதில் பேஷண்ட் டயபெட்டிக் இருக்காங்க, நிறைய ஸ்டென்ட் வச்சா நல்லது கிடையாது, இல்லை லெஃப்ட் மெயின்னு சொல்லிடும், அதில் நோய் வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஆளுக்கு எல்லாத்துக்கும் பைபாஸ் வந்து first choice of recommendation.
Okay.
Not like எல்லா ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டுக்கு பைபாஸ் ட்ரீட்மெண்ட் கிடையாது. இதில் நிறைய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கிறது. அந்த அடப்பு எந்த மாதிரி இருக்கிறது, அதோட நேச்சர் ஆஃப் பிளாக் பார்த்துட்டு Patient status பார்த்துட்டு தான் டிசைட் பண்ணிடும்.
Okay. Okay.
மேம், இப்போ நீங்கள் ஆஞ்சியோகிராம் சொல்கிறீங்க இல்லையா?
ம்
ஆஞ்சியோகிராம்னா என்ன? அப்போ ஸ்டண்ட்னு சொன்னீங்கல்ல, பலூனில் ஏதோ சொன்னீங்க சம்திங், அப்படின்னா என்ன மேம்?
ம் ம்
அது என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்?
சார், ஆஞ்சியோகிராம் வந்து ஒரு டெஸ்ட் தான் சார்.
ஓகே.
ஸோ ஆஞ்சியோகிராம் வந்து ட்ரீட்மெண்ட்டே கிடையாது.
ஆஞ்சியோகிராம் ட்ரீட்மெண்ட்டே இல்லை.
ஆஞ்சியோகிராம் ட்ரீட்மெண்ட் கிடையாது. Angiogram is only test.
Okay.
So எப்படி நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சான்னு ஒரு இசிஜி எடுத்து பார்க்குறோமோ, எப்படி நம்மளுக்கு அது எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஹார்ட் பம்பிங் இருக்கிறதுன்னு எக்கோ பார்க்குறோம், அதே மாதிரி அடப்பு எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது.
ம் okay
நம்மளுக்கு ஹார்ட்டுக்கு போகிற ரத்த குழாய் மூணு இருக்கும்.
ம்
மூணுத்துல வந்து எந்த ரத்த குழாயிலும் அடப்பு இருக்கிறது, அது எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது. முக்கால்வாசி இசிஜி எக்கோலும் நம்மளுக்கு தெரியும் எந்த ரத்த குழாயிலும் அடப்பு வந்துச்சுன்னு. பட் ஆனால் அதை ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஒரு அடப்பா, ரெண்டு அடப்பா, அந்த அடப்பு வந்து ரத்த கட்டியா இல்லை கொழுப்பு கட்டி இருக்குதா, கால்சியம் இருக்குதா, இன்னும் சுண்ணாம்பு சத்து சேர்றது, அது எவ்வளோ தூரத்துக்கு இருக்கிறது, அதெல்லாம் எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் பிளாக் தெரிஞ்சதுக்கு பண்ண வேண்டிய டெஸ்ட்டு ஆஞ்சியோகிராம் சார். ஒரு ஆஞ்சியோகிராம் பண்ணுறதுனால நோய் சரியாகாது. அண்ட் ஆஞ்சியோகிராம் வந்து ரொம்ப சிம்பிள் டெஸ்ட்டு. பட் அதுக்கு வந்து day care procedure, at least at least day care ப்ரொசீஜராக தான் பண்ணணும். பேஷண்ட் அட்மிஷன் பண்ணிட்டா அந்த ப்ரொசீஜர் பண்ணுற முன்னாடி கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் இருக்கும், பிளட் டெஸ்ட் செலவுதெல்லாம் பார்க்கணும். அதே மாதிரி முடிச்சிட்ட பிறகு பேஷண்ட் அப்சர்வ் பண்ணணும், ஏன்னா டை எல்லாம் கொடுத்துட்டு செக் பண்ணுற போகிறதுனால. ஸோ இது ஆஞ்சியோகிராம்.
okay
stent பண்ணுறதுன்னா அடப்பு இருக்கிறது, அந்த அடப்பு சரி பண்ண வேண்டினாதான் பேஷண்ட்டுக்கு நல்லதுன்னு தெரிஞ்ச பிறகு ஆஞ்சியோகிராம்க்கு அப்புறம் அந்த அடப்பு சரி பண்ணிட்டு பெலூன் வச்சுட்டு அந்த அடப்பெல்லாம் க்ளீன் பண்ணி எங்கே அடப்பு இருக்கிறதோ அந்த இடம் மறுபடியும் சுருங்காம இருக்கிறதுக்கு வச்சுட்டு ஒரு மெஷ் மாதிரி ஸ்ட்ரக்சர் தான் stent.
okay okay okay
okay, so ஆஞ்சியோபிளாஸ்டினா stent வைக்கிற ப்ரொசீஜர்.
ஓகே
வெறும் பிளெயின் பெலூன் ஆஞ்சியோபிளாஸ்டினா வெறும் பெலூன் பண்ணுறது.
ஓகே
அது இப்போ நான் வெடி பெருசாக பண்ணுறது இல்லை. வெறும் ஆஞ்சியோகிராம்னா டெஸ்ட் மட்டும்தான் சார்.
ஓகே. இப்போ ஃபேஸ் மேக்கர் சொல்கிறாங்களா, அப்படின்னா என்ன மேம்?
பேஸ் மேக்கர் வந்து அது ஒரு different thing sir. Base மேக்கரில் வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கும்.
Okay ஓகே
ஒன்று வந்து ஒரு வயசான ஆளுக்கோ இல்லை சம்டைம்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து நாடி துடுப்பு கம்மி ஆயிடும். நம்மள ஹார்ட்டுக்கு மட்டும்தான் ஒரு கடவுள் கொடுத்துட்டு ஒரு நேச்சுரல் பேட்டரி இருக்கும். அது சொல்லிடும் பர் மினிட் நீங்கள் இத்தனை வாட்டி பம்ப் பண்ணணும்னு.
okay
அதுதான் சைனஸ் நோடு. ஸோ அந்த பேட்டரி சொல்கிற மாதிரி இது பம்ப் பண்ணணும். அது ஒரு வயசு ஆன பிறகு அது கொஞ்சம் வீக் ஆகிடும்.
okay
சில பேருக்கு வந்து அது வீக் ஆகிட்ட பிறகு என்ன ஆகிடும்னா அந்த நாடி துடுப்பு குறையும். இந்த நாடி துடுப்பு குறைச்சிட்டு பேஷண்ட்டுக்கு மயக்கம், தலை சுத்தல், மூச்சு வாங்குறது நிறைய தொல்லை வரும்.
ஓகே.
அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது அது சப்போர்ட் பண்ணுறதுக்கு எக்ஸ்டர்னலாக ஒரு பேட்டரி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம்.
ம்
அதுதான் பேஸ்மேக்கர்.
ஓகே.
ஸோ நம்மளுக்கு கடவுள் கொடுத்துட்டு பேட்டரி இல்லாது நம்மள எக்ஸ்டர்னலாக வைக்க, அவுட்டரில் வைக்கிறது இருக்கும் டெம்பரரி, இன்டர்னலாக வைக்கிறது பர்மனெண்ட்.
அது வந்து அவுட் அவுட்டரில் வைக்கிறதா? பாடி? ஓகே.
அது எப்படின்னா நம்மளுக்கு ஒரு செஸ்ட் வாலில் ஒரு சின்ன இன்சிஷன் கொடுத்துட்டு டூ சென்டிமீட்டர்ஸ் அங்கே பேட்டரி ஃபிக்ஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிடும்.
ஓகே.
இது ஒரு மைனர் சர்ஜரி தான்.
ஓகே. அது என்ன? அது அதுக்கு பேர் என்ன மேம்?
அது பேஸ்மேக்கர் தான் சார், அது permanent pacemaker.
அது பேர் permanent pacemaker. Okay.
Okay, அது இல்லாதது இன்னொரு செட் ஆஃப் பேஸ்மேக்கர்ஸ் இருக்கும்.
ஓகே.
எப்படின்னா சில பேருக்கு வந்து நாடி துடிப்பு திடீர்னு அதிகமாயிடும்.
Okay.
அந்த டைம்ல பேஷண்ட் மயந்து கீழே விழுந்துருவாங்க, வென்ட்ரிகுலர் ஃபிப்ரிலேஷன், வென்ட்ரிகுலர் டெக்கிகார்டியா. அந்த டைம்ல வந்து பேஷண்ட்டுக்கு உடனே அது சரி பண்ணாதான் சரியாயிடுவாங்க. ஸோ ஷாக் கொடுத்துட்டு சரி பண்ண வேண்டிய சுச்சுவேஷன், அதுதான் ஐசிடி.
Okay. Okay.
அதுக்கு கொலோக்கியல் லாங்குவேஜும் நம்ம பேஸ்மேக்கர் இருந்தால் சொல்லிடும், பட் அது பேர் ஐசிடி.
ஓகே. ம்.
அது வச்சா என்னன்னா அதை ஐடென்டிஃபை பண்ணிடும். பேஷண்ட்டுக்கு இப்போ நாடி துடுப்பு இரநூறு போகுது, அது சரி பண்ணாதான் சரியாயிடும். அப்போ அது இன்டர்னல் ஷாக் கொடுத்துரும்.
ஓகே.
இன்னொரு பேஸ்மேக்கர் இருக்கும். அது எப்படின்னா நான் ஹார்ட் பம்பிங் ரொம்ப கம்மியாக இருக்கும், அது சரி பண்ணுறதுக்கு இம்ப்ரூவ் பண்ணுறது செலக்டட் பேஷண்ட்ஸ்க்கு, சூட்டபிள் பேஷண்ட்டுக்கு கொடுக்கறது, அது சிஆர்டி.
ஓகே.